வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்கே பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு தங்கமலை முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். வணக்கம் தமிழ். இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா வத்தலகுண்டு தங்கமலை முருகன் கோயில். வணக்கம் விஜய் ப்ரோ. கோயில் கோயிலாக போயிட்டுருக்கேன். டெய்லி முருகன் கோயில் ஏதாவது ஒரு மலை ஏறுறோம், டெய்லி ஏதாவது ஒரு முருகனை பார்க்குறோம். எங்கே போவேன் டெய்லி ஆக்சுவலாக ஏதாவது ஒரு மலையை பார்க்கணும்ட்டு ஒரு எண்ணம். வியூஸ் நல்லா தான் இருக்குது. என்ன அதை முருகன் கோயிலில் ஏதாவது வேற ஏதாவது பாட்டு போகிறாங்களா? அரோகரா அரோகரா தான். இன்னைக்கு மூணாவது நாள். என்ன மச்சான் பாரு, உனக்காக மாமியை வேண்டிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்கேன். டெய்லி மலை மலையாக ஏறிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தேன்னா தங்கமலை முருகன் கோயில் வந்திருக்கேன். இதுவும் ஏரியா நல்லா ஜம்முன்னு இருக்கு. அங்கே பெருமாள் கோயில் இருக்கு. பழைய வத்தலகுண்டு பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. அங்கே பெருமாள் கோயில் இருக்கு. ஏரியாவே பார்க்க நல்லா இருக்கு. காத்தோட்டமா செழு செழுப்பா ஜம்முன்னு. என்ன இங்க படி அதை விட இருக்கிறது கூட இருக்க மாட்டிருக்கு. டெய்லி முருகன் கோயில் தான். முருகனே துணை. அரோகரா அரோகரா.
சரிடி தாங்க, இந்த கிரி சாக போகுது.
டெய்லியும் கோயில் அந்த புண்ணியங்களை தேடுவோம்.
நானும் வர்றேன், வாங்க நண்பா, ஒரு நாளைக்கு போவோம் கண்டிப்பா. நீ ஐயப்ப சாமி கோயில் போனேன்னா இந்த வத்தலகுண்டை தாண்டி தான் நீ போகணும். வத்தலகுண்டு தாண்டி போகும்போது நீ வத்தலகுண்டு கிட்ட வந்தவொடனே தங்கமலை முருகன் கோயில் இருக்கு. ஸோ அதான் பைபாஸு. அந்த ரூட் வழியாக தான் நீ போவ. போகும்போது இதில் வந்துட்டு பார்த்துட்டு போகலாம், நல்லாயிருக்கும். ஸோ எங்கள் ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா, எங்கள் ஊர் இந்த மலைக்கு பின்னாடி இருக்குது, காட்டுறேன். அது ஐயம்பாளையம் முருகன் கோயிலா? இல்லை இல்லை, அது பெருமாள் கோயில் தானே, சென்றாய பெருமாள் கோயில். வணக்கண்டா புள்ள. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் முருகன் கோயில் நேற்று முந்தானத்து லாஸ்ட்டாக நம்ம போட்டிருந்த மலை பார்த்தீங்கன்னா இது நேர் இருக்கும் அந்த மலை. அப்படித்தான் நான் போவேன், நீ வேணா வா. நீ ஊர் ஊரா போய் சுத்துறல. அரோகரா முருகனுக்கு அரோகரா. சாத்திட்டாங்களா? சாத்திட்டாங்களா? தெரியல, சாத்தினால என்ன? ஜஸ்ட் இன்னைக்கு இதுதான். வேட்டி வேற டப்புக்கு டப்புக்குன்னு உருவுதுப்பா. என்னென்ன சொல்றாங்க பாருங்க. தங்கமலை முருகன் கோவில், டிடிஎல் டான்சிங் ரோஸ் கோயில் பூட்டிட்டாங்களா? திறந்துருக்கா தம்பி? திறந்துருக்கா பூட்டிருக்கா? மேலேயே போலையா? அப்பா நல்லா ஒரு கிளைமேட்டு, பனி, சில்னஸ்ஸு வேற மாதிரி இருக்குப்பா வியூ. நீங்களாம் வந்து பார்க்கணுன்னா சாமி கும்பிட வரணும்னா ஜம்முன்னு வரலாம். முருகனுக்கு அரோகரா. ஏரியாப்பா. நீங்கள் சண்டே எதுவும் வர வந்திருக்கோம் இங்கே. நான் இன்னைக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வர்றது. பட்டு இது வந்து திண்டுக்கல் டு தேனி பைபாஸில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். வத்தலகுண்டு, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு வத்தலகுண்டு தங்கமலை முருகன் கோயில். நீங்கள் லவர்ஸாக வரலாம், கப்பிள்ஸாக வரலாம், என்ன வேணாலும் வரலாம். மேலே ஒன்றே ஒன்று இருக்குது, இந்த ஒரு லைட் இருக்குது, அந்த காட்டுறது தான் இங்கே மெயினாகவே. வாங்க முத்துவேல்.
எத்தனை படியா இப்போ வாங்க. தங்க பூவே.
யாரு?
இது ஒரு நல்ல வியூ பாயிண்டாக இருக்கும், வேணால் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும், ஜம்முன்னு இருக்கும். ஐயப்பன் கோயில் போயிட்டு வரும்போது வேணால் வந்து பாரு, பயங்கரமாக இருக்கும். படி இத்தோட முடிஞ்சிருது. வாங்க, ரெண்டு ரெண்டு பேரும் உருண்டுட்டு வரீங்க. இன்னைக்கு ரொம்ப பேச முடியலப்பா, மலை ஏறிங்க நிறைய பேச முடியல, என்ன எதுன்னு சொல்ல முடியல. பட்டு கிளைமேட் ஏரியா ஜம்முன்னு இருக்கு. ஸோ இதான் தங்கமலை முருகன் கோயில், ராஜகோபுரம். வேல் இருக்கு, காட்டுறேன். வேலுண்டு வினையன் நீ முருகா. ஏதாவது தொட்டிலாம் கட்டுறாங்க, துண்டெல்லாம் கட்டியிருக்காங்க இங்கே. குழந்தை வர வேண்டி நிறைய கட்டுவாங்க போல். இது கோயிலோட பேக் வியூ. கொடைக்கானல் போகிற ரூட்டு, தேனி போகிற ரூட்டு. தேனி கொடைக்கானல் யாராவது போகிற மாதிரி இருந்தால், தேனி கொடைக்கானல் கேரளா போகிற மாதிரி ஆளுங்க இருந்தீங்கன்னா இங்கே வந்துட்டு போகலாம். திண்டுக்கல் டு திருச்சி, திண்டுக்கல் டு தேனி பைபாஸில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நல்லாயிருக்கும். இதான் கோயில் பேக் வியூ. நம்ம எங்கே போனாலும் அந்த சுற்றி நேச்சர்ஸ்னால் நமக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அந்த மாதிரி நேச்சர்ஸை ஃபஸ்ட்டு காட்டிட்டு தான் மெயின் உள்ளுக்குள்ளே. இதில் வந்து மெயினான விஷயமே இதுதான். இப்போ நான் காட்ட போகிறது தான் இந்த லைட்டு. எங்கள் ஊர் வரையும் தெரியும். இதுதான் இங்கே மெயினான வித்தியாசமே. தங்கமலை முருகன் கோயில், வேலு தான் ஃபேமஸ்ஸு. முருகனை கூப்பிட்டு முறை. இங்கேயும் வந்து வீடு கட்டுறதுக்கு இந்த கல்லெல்லாம் கட்டியிருக்காங்கப்பா. வீடு கட்டலாம், எல்லாமே பண்ணலாம். எல்லாம் வேண்டிங்க உங்களுக்காக சேர்த்து. அரோகரா. இந்த வேல் மினிமம் எத்தனை அடியெலாம் இருக்கும்னு எனக்கு தெரியாது, அதெல்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது. இதான் தங்கமலை முருகன் கோயில்.
வியூ பண்ணி இப்போ மேலே ஏறலாம். நம்ம பாத வழியாக வந்துடா மட்டும், அதான் நம்ம பண்ண ஒரு மிஸ்டேக்காக தெரியுது. ஸோ அங்கே கம்பி வேலி போட்டிருக்காங்க பாருங்க, ஃபுல்லாக எல்இடி லைட்ஸ். இதான் கோயில், நல்லா இருக்கு. இந்த முருகன் வேலு நல்லா இருக்கு மக்களே. மக்களே வந்தீங்கன்னா நீங்களும் அந்த மாதிரி இந்த மாதிரி இயற்கையாக ரசிச்சுட்டு பீஸ்ஃபுல்லாக பார்த்துட்டு இதுக்குன்ட்டு கீழே இறங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல ஒரு புதக்குழி மாதிரி இருக்குது, இந்த இடத்துல ஒரு புதக்குழி மாதிரி இருக்குது. அதுக்காண்டிட்டு பார்த்தீங்கன்னா ஏரியா பீஸ்ஃபுல். இங்கே கார்த்திகை தீபம் பொருத்திருப்பாங்க போல். நல்லா இருக்குது. தான் அந்த தீபமும் பொருத்திருக்காங்க. ஸோ மக்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட்டுட்டு இயற்கை காட்சிகளை அப்படியே கொஞ்சம் ரசித்த மாதிரி வந்து பார்க்கறதுக்கு உக்காந்து பேச. ஸோ அந்த சைடு வரையும் போகலாம், மேலே வரையும் போகலாம். அங்கேயும் மலை இதெல்லாம் இருக்குது. பா தீபம் ஏற்றிருக்காங்கப்பா, இன்னும் நிறைய எண்ணெய் இருக்குப்பா. இதான் மக்களை, நம்ம ஒரு என்ன பேசணும்னா எனக்கு தெரியாது, இதான் நம்ம வர்றது பேசுறது தான். ஆனால் இந்த தலத்தோட வரலாறு தங்கமலை முருகன் கோயில். இங்கே வந்தால் ஒரு மன அமைதி நல்லா இருக்கும், பீஸ்ஃபுல்லாக காற்று எல்லாமே சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்பலாம் இல்லை, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இப்போ ஐயப்ப சாமிக்கு மாலை போடுறீங்களா, மாலை போட்டு நிறைய பேர் போகிற வழியில் தான், ரொம்பலாம் கிடையாது. வத்தலகுண்டு தான். வத்தலகுண்டில் தங்கமலை முருகன் கோயில் வத்தலகுண்டே தான். இதான் வத்தலகுண்டு ஃபுல் வியூ. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு. அருமையாக இருக்குது மக்களே. மக்களே நீங்கள் அது அங்கிட்டு சென்றாய பெருமாள் கோயில் மக்களே, அந்த மலை நீங்கள் வந்தீங்கன்னா அந்த காற்று, இயற்கை, அந்த மலைகள், அந்த லைட்டு வியூ. இதான் அந்த பைபாஸ் காருலாம் போகுதுல, அது வந்து கேரளா போகிற ரூட்டு. இந்த ரூட்டு மூணாறு வரையும் போயிடுது, மூணாறு போகிற ரூட்டு. இது வந்து வத்தலகுண்டு தான். ஸோ அருமையாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக. இன்னும் எங்கிட்ட மலையெல்லாம் சுற்றலாம் தான் ஆசை தான், ஆனால் சுற்ற முடியல இப்போ கொஞ்சம் காரணமான சூழ்நிலைகள். ஸோ இந்த மாதிரி இயற்கை அழகை ரசித்தபடி கோயிலுக்கு வர்றது, அதுலேயும் இந்த சாட்டர்டே சண்டே வர்றது அது ரொம்ப பெரிய இதாக இருக்குது. யாரும் இல்லாமல் நம்ம வாட்டுக்கு பீஸ்ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோடு வர்றதுக்கு நல்ல ஸ்பாட்டு. ஆன்மீக வளங்களில் போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ஆன்மீக பாதையில் போகிறவங்களுக்கு ரொம்ப நல்லா ஒரு மோட்டிவாக இருக்கும், வந்து பார்க்குறதுக்கு அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ விளாகாக மட்டும்தான் என்னால் ஜஸ்ட்டு போட முடியும். வீடியோ எடுத்து போடுறதுக்கு எனக்கு கேமராமேன் இல்லை, நான் மட்டும்தான். அதனால் ஜஸ்ட்டு இன்ஸ்டா லைவ் போட்டு அப்படியே வந்து இது பண்ணுறேன். மக்களே வேல் வந்து நல்லா இந்த லைட்டு வந்து லைட் வெளிச்சம் அங்கே வரையும் தெரியும் மக்களே. ஸோ நல்லா இருக்குது. ஆதித்தமிழன் அந்த சாங்கு போட்டால் அருமையாக இருக்கும், நமக்கு கொஞ்சம் வைப்பாக இருக்கும். தங்கமலை முருகன் கோயிலை விட அந்த வேலை பார்க்குறது தான் ரொம்ப ஒரு அதிசயம் மக்களே.
பாருங்கள் ஏரியா எப்படி மக்களே, நல்லா இருக்கா? நீங்களும் இங்கே ஒரு நாளாவது வந்து இந்த முருகனோட அருளையும் பெற்று ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட அந்த இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும். நல்ல ஒரு ஸ்பாட்டு. நட 4 மணி தான் திறப்பாங்களா மக்களே? என்ன ஒரு விஷயம்னா நம்ம வந்திருக்கும் போது நடை அடித்திருக்கு, 4 மணி தான் திறப்பாங்களாம். ஸோ இன்றைக்கி சண்டே வேறு. சரி, நம்மளால் அதை பார்க்க முடியல, வெயிட் பண்ணுவோம்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
வெயிட் பண்ணிவிட்டு அதை வீடியோவாக எடுத்து போடுறேன் மக்களே.
வெயிட் பண்ணி ஒரு 2 மணி நேரம் ஆகும். போகிறது நேரம் தெரியாது, பார்த்துக்கலாமா?
மழை வேறு, மழை கிளைமேட்டாக இருக்குது மக்களே, நல்லா இருக்குது. இப்படிதான் மயில் வாகனம்
மேலே போகலாமா?
மேலே வேல் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் அங்கிட்டு இயற்கை காட்சிகள் மலையில் அவர் கணபதி, கன்னிமூல கணபதி. ஸோ எல்லா ஊர்லேயும் அந்த கன்னிமூல கணபதி இருக்கும். இதான் மக்களே, நீங்களும் வாங்க. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு தங்கமலை முருகன் கோயில். இதோட அமைஞ்சிருக்க நியர்பை லொக்கேஷன் பார்த்தா Theni, Dindigul to Theni bypass, Theni to Madurai bypass, Dindigul to Kerala, Dindigul to Kodaikanal போகிற இது எல்லாத்துக்கும் ஒரே பைபாஸு. இதை தாண்டி தான் போகணும். வத்தலகுண்டு பைபாஸ் ஓரமாகவே அமைஞ்சிருக்கு. அதான் பைபாஸ். இதுலேருந்து நீங்கள் எப்படியே வந்துடலாம் தங்கமலை முருகன் கோயில். சரிங்களா மக்களே? மக்களே, இப்போ நம்ம நட திறக்க 4 மணி ஆகும். நம்ம இப்போ மணி என்னன்னு பார்த்துங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் நட திறக்க. இன்னைக்கு வந்து ஒரு அருள்மிகு தங்கமலை முருகன் ஐயாவை நம்ம பார்க்காம நீங்கள் போகக்கூடாது மக்களே. சரி, அவர் நம்ம நட திறந்தவொடனே அதை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன் மக்களே. இந்த ஒரு மலையும் இந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்தினதை நான் ரொம்ப பெருமிதம் அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி மக்களே.